நம்ம திருச்சியில எவ்வளவு வேணும்னாலும் சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு அன்லிமிட்டடா அரேபியன் ஸ்டைல் mandi biriyani கொடுத்துட்டு இருக்காங்க. சாப்பிடலாமா? இந்த 100 ருபீஸ் மந்தியில ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான சஃபிஷியன்ட் குவான்டிட்டியோட மந்தி ரைஸும் அதோட படா size chicken piece, mayonnaise, veggies, green chilli, தக்கூஸ், fried onions அப்படின்னு அழகா பிளேட்டிங் பண்ணி கொடுப்பாங்க. டேஸ்ட் வைஸ் மந்தி ரைஸ் மைல்டான ஸ்வீட் டேங்கி அண்ட் மசாலா ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கே அருமையா இருந்தது. அதுலேயும் குறிப்பா இந்த mayonnaise, chicken and mandi rice மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா சும்மா பட்டாசா இருக்கும். சைட்ஸுக்கு லாலிபாப் வாங்கி அதை இந்த மைனஸோட சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த ஸ்பாட்டுக்கு ரெகுலர் கஸ்டமராகவே மாறிடுவீங்க, அப்படி இருக்கும். இங்கே 150 ருபீஸ்க்கு அன்லிமிட்டெட் மந்தி ரைஸ்மே கிடைக்குது. ஸ்பாட் எக்ஸாக்டா வெஸ்ட் ஸ்கூல் கிரவுண்டுக்கு வெளியிலேயே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து.